சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம துளசி மாலை, ருத்ராட்ச மாலை இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 8 mm ருத்ராட்ச மாலை, 8 mm துளசி மாலை, 108 108 மணி வச்சு கட்டியிருக்கோம். 55 கிராம் வெள்ளியில் கட்டியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 10 mm துளசி மாலை. இது வந்து 35 கிராம் வெள்ளியில் கட்டியிருக்கோம். 54 மணி உள்ளது. நம்மகிட்ட பார்த்திங்க அப்படின்னா பியூர் துளசி, ஒரிஜினல் துளசி. இது 10 mm சைஸு. கட்டு பார்த்திங்கன்னா நல்லா முறுக்கல் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு மணிக்கும் மூணு மூணு சுற்று வரும். பூ பார்த்திங்கன்னா மணியில் அப்படியே ஒட்டியே வரும். இந்த கடையில் விற்கிற மாதிரி தூக்கிகிட்டு இருக்காது, பேந்தெல்லாம் வராது. லைஃப் நல்லா வரும். மாலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மொத்த கம்பி போட்டு தான் தயார் பண்ணுறோங்க. இது வந்து 10 mm மணி, 54 மணி வச்சு கட்டினது. 35 கிராம் வெள்ளியில் கட்டியிருக்கோம். இது சாமி ஆர்டர் கொடுத்தது. அதே மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா வெள்ளி போட்டு செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். எனக்கு 40 கிராம் வேணும், 50 கிராமில் செய்யணுன்னாலும் ஆர்டருக்கு தகுந்த மாதிரி செஞ்சு தரோங்க. நம்மளது எல்லாமே சொந்த தயாரிப்பு தான். அதே மாதிரி இது பார்த்திங்க அப்படின்னா 8 mm ருத்ராட்ச மாலை, அஞ்சு முகம், ஒரிஜினல் நேபாள் ருத்ராட்சம். இது பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். மணியில் பாருங்கள், எத்தனை ஒரு மணிக்கு மூணு மூணு சுற்று சுற்றிருப்போம் கம்பி. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா மொத்த கம்பி போட்டு 10 வருஷம் ஆச்சுனாலும் மாலை நல்லா தெளிவாக இருக்கும். கட் ஆகிறது அந்த மாதிரிலாம் ஆகாது. நம்மளது எல்லாமே சொந்த தயாரிப்பு. தேவைப்படுற சாமிங்க சொல்லுங்கள், ஆர்டர் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.